அன்பார்ந்த நேயர்களே, அன்பு உள்ளங்களே, நமஸ்காரம். லக்ஷ்மி நரசிம்ம சுவாமினே நமக. வட்னப்பள்ளி லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி, ஆர் நாராயணன், உங்கள் நாராயணன். அதாவது மேலே தள்ளிடாதீங்க. அதாவது வாஸ்து தோஷம்னா எல்லாரும் வீட்டில் வாஸ்து பார்க்குறாங்க. இப்போ கட்டுற வீட்டில் எல்லாருமே மேஸ்திரிங்கெல்லாம் வாஸ்து சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்ஜினியருங்க பூராவுமே வாஸ்துபடி கட்டுறாங்க. இதில் வந்து ஒரு சில தவறுகள் நடக்குது. என்ன தவறுன்னா, நாங்கள் வாஸ்து வந்து படித்து பயிற்சி பெற்று நாங்கள் சர்டிஃபிகேட் வச்சுருக்கிறோம், வாஸ்துடைய சர்டிஃபிகேட்டு. அதே மாதிரி எங்களுடைய குரு ஆச்சாரியார் லட்சுமி நரசிம்ம சுவாமி வெங்கடாதிரி ஐயர், அவர் தான் எங்களுடைய குரு. அதனால் இந்த மேஸ்திரிங்க, இந்த இன்ஜினியருங்க வீடு கட்டும்போது இந்த வாஸ்து ஒரு சில தவறுகள் நடந்து போயிடுது. அது என்னன்னா, அடுத்தவங்க செய்கிறது வந்து நம்ம குற்றம் சொல்லியோ இல்லை அவங்கள வந்து நம்ம டவுன் ஆக்கணும்னோ இல்லை அவங்கள தவறாக சொல்லணும்னு எண்ணம் எங்களுக்கு கிடையாது. அடுத்தவங்களை குற்றம் சொல்கிறது எங்கள் வேலை இல்லை. இந்த அக்னி மூலையில் வாஸ்து, அதாவது அக்னி மூலையில் லெட்டின் செப்டிக் டேங்க் இருந்தால் அந்த வீட்டில் வந்து கஷ்டங்கள் ஏற்படும். அதே மாதிரி மருமகள், மகள் திருமணம் நடந்தால் கூட அந்த இடத்துல போய் இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி வாழ்க்கை சிறப்பாக இருக்காது, வாழ்க்கை சந்தோஷமாக இருக்காது, குடும்பத்தில் சண்டை சச்சரவு வரும். அதே மாதிரி பசங்க நிம்மதியாக இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி வாஸ்து தோஷத்தில் அக்னி மூலை கொஞ்சம் இழுத்து இருந்தாலும் அந்த வீட்டில் இந்த குளறுபடி ஏற்படும். அதே மாதிரி வாஸ்து தோஷத்தில் வீட்டுக்கு முன்பாக ஆலமரம், அரச மரம், இந்த மாதிரி தெருக்குத்து, மொனக்குத்து, இந்த மாதிரி வாஸ்து தோஷங்கள் இருந்தால் அந்த வீட்டில் பல பிரச்சனைகள் ஏற்படும். என்ன ஏற்படும்? திருமணம் நடக்காது, வீட்டில் சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், காசு வரும், காசு நிற்காது, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதுக்கு வந்து நாங்கள் லட்சுமி நரசிம்ம சுவாமி நாங்கள் கோயில் இருந்தே நாங்கள் ஒரு விநாயகர் ஒன்று, வாஸ்து விநாயகர் ஒன்று வைக்கிறோம். அந்த வீட்டுக்கு முன்னாடி காம்பவுண்ட் சுவத்துல, வீட்டுக்கு முன்னாடியும் முன்பாகத்தில் ரைட் ஹேண்ட் சைடில் வாஸ்து விநாயகர் வைக்கிறோம். அந்த விநாயகர் வச்சா கோபுரம் இருந்தாலும் சரி, ஆலமரம் இருந்தாலும் சரி, தெருக்குத்து இருந்தாலும் சரி, மொனக்குத்து இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பவர் அது அந்த பக்கம் போகாது, அந்த பக்கம் இழுக்காது. நம்ம வீட்டு பவர் நம்மக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த விநாயகர் வச்சாக்க அனுகூலமாகும். அதனால் எல்லாருமே பட்டணப்பள்ளிக்கு வந்தீங்கன்னாக்க வாஸ்து தோஷங்கள் எல்லாம் பார்த்து இந்த விநாயகர் வச்சு கொடுக்குறோம். அதே மாதிரி குறைபாடுகள் எதையாவது இருந்தாலும் சரி பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி வாஸ்து கோளாறுகள் இருந்தால் அதை இடி இதை இடி அதெல்லாம் நாங்கள் எதுவும் சொல்ல மாட்டோம். அதனால் இந்த விநாயகர் வச்சு சரி செய்து தரப்படும். இப்படிக்கு வட்னபள்ளி லட்சுமி நரசிம்ம சுவாமி, ஆர் நாராயணன். வணக்கம்.